Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்? சூப்பரான ஒரு சிம்பிளான எக் பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு அஞ்சே நிமிஷத்தில் எக் பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதுக்கு தேவையானது ஒரு நாலு எக்கு உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான கருவேப்பிலை. பாருங்கள், தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். முட்டை பொடி மாஸ்க்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம். இப்போ வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ உடச்சி வச்சுருக்கிற இந்த முட்டையை ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இதுதான் மெயின். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப அட்டகாசமான, ரொம்ப சிம்பிளாக எல்லா சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த முட்டை பொடி மாஸ் ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்து தான். முட்டை வந்து கால்சியம் இருக்குது. அதனால முட்டை சாப்பிடாத பிள்ளைங்களுக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க. யார் யார் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுங்க. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளவுதான், simple and super
Egg podimas ready ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.